Bigg Boss promo 1 எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதில் ஆக்சுவலி இன்னைக்கு அமித்தும் எஃப்ஜேவும் பயங்கரமாக சண்டை போட்டு இருக்கிறது தான் ப்ரோமோவாக வந்துருந்துச்சு. அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி நைட் வந்து ஒரு கார்னிவல் அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தது வந்து நம்ம எஃப்ஜே தான். அது வந்து நம்ம கெஸ்டா வந்து 3 பேத்துக்குமே ரொம்ப பிடிச்சதுக்கு போல. அதை அவங்க இன்னைக்கு வெளியே போகும்போது அமித்தை கூப்பிட்டு, அமித் தான் அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணாரு அப்படின்னு நினச்சிட்டு அவரை கூப்பிட்டு அந்த கார்னிவல் வந்து ரொம்ப சூப்பரா இருந்துச்சு, அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டுலாம் பெருசா பாராட்டி இருக்காங்க. நம்ம அமித் என்ன பண்ணியிருக்காரு, அப்படிங்களா சரி சரி ஓகே ஓகேன்னு அந்த பாராட்டு எல்லாத்தையும் அவரே வாங்கிட்டாரு. இதை பார்த்து எஃப்ஜேக்கு கோவம் வந்துச்சு. கார்னிவல் அரேஞ்ச்மெண்ட் பண்ணது நானு, பட் நீ அந்த விஷயத்த அங்க நீ இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை, அவங்க அப்ரிஷியேட் பண்ணும்போது அது உன்னோடது உன்னோடதுங்கிற மாதிரி நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கமா பயங்கர கோவப்பட்டாரு. அதை என்ன பண்ணியிருக்காங்க, லிவிங் ஏரியால ஒரு மீட்டிங் வந்து பிக் பாஸ் அரேஞ்ச் பண்ணும்போது எல்லாரும் அங்க கூடி இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம எஃப்ஜே வந்து அதை ஓபன் பண்றாரு. நீ வந்து இப்படி அமைதியா இருக்க மாதிரி நீ ரொம்ப நடிக்கிற, நீ இப்படி இருக்கிறது வந்து சரியில்லை அந்த மாதிரி ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிச்சவரு இந்த ஒரு விஷயத்தையும் கொண்டு வர்றாரு. நான் தானே கார்னிவல் வந்து அரேஞ்ச் பண்ணேன், அது ஏன் நீ அங்க சொல்ல அப்படிங்கும்போது அமித் வந்துட்டு நான் அதை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு எஃப்ஜே இன்னும் கோவப்பட்டு, நீ எப்படி இதெல்லாம் ஒரு விஷயமா மறப்ப, அதை எப்படி மறக்க முடியும், நீ ஈஸியா கிரெடிட்ஸ் வாங்கிக்கிற அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அதை போர்ட்ரே பண்ணி பேசுறாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அந்த அந்த இன்சிடென்ட் நடக்கும்போதே எஃப்ஜே அங்க பேசியிருக்கலாம். ஆல்சோ அமித்துமே அதை ஞாபகம் வச்சு சொல்லியிருக்கலாம். என்னதான் ஒரு என்டர்டைன்மெண்ட்க்கு லீடரா இருந்தாலுமே இந்த விஷயத்த பத்தி கெஸ்ட் ஒரு பெருமையா பேசும்போது மேபி அவர் எஃப்ஜே பத்தி பேசியிருக்கலாம். பட் அதை பேசல. ஓகே, மறந்துட்டாருன்னே இருந்தாலும் எஃப்ஜே வச்சு அதை ஞாபகப்படுத்தி இருக்கலாம். அவரும் அங்க படுத்தல. நம்ம ஆடியன்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா அதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணி அதை ஒரு ப்ராப்ளம் ஆக்கி திரும்ப திரும்ப அந்த வீட்டுல கத்திட்டு மட்டுமே இருக்காங்க. எவ்வளவுதான் நம்ம விஜய் சேதுபதி வந்து சொன்னாலும் இந்த வீட்டுல இருக்கவங்க கேட்கவே மாட்டேங்கிறாங்க. சரி, என்னதான் பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். நாளைக்கு ஆக்சுவலி சனிக்கிழமை ஆக போகுது. கண்டிப்பா விஜய் சேதுபதி வந்து எஃப்ஜேவை என்ன பண்ண போறாருன்னு தெரியல. எஃப்ஜே மட்டும் இல்ல, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் தான். ஏன்னா யாருமே சொல் பேச்சு கேட்கற மாதிரி தெரியவே இல்லைங்க. இதோட 3 மேனேஜர் மாறினதுக்கே விஜய் சேதுபதி என்ன வந்து சொல்ல போறாரோன்னு இருக்கு. பத்தாததுக்கு அவங்க இன்னும் அந்த டாஸ்கே முடிஞ்சு போனதுக்கு அப்புறமும் கூட கத்திக்கிட்டே இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு நமக்கும் தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.